வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம் vayalnandu சேனலில் சனிக்கிழமை இரண்டாவது வாரம் பெருமாள் பூஜை செய்ய வேண்டியவை பற்றி பார்க்கப் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சனிக்கிழமை இரண்டாவது வாரம் பெருமாளுக்கு செய்ய வேண்டிய காலை வழிபாடு 1. காலை எழுந்தவுடன் தூய நீராட வேண்டும். இரண்டாவது வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையை அலங்கரிக்க வேண்டும். மூன்றாம் பெருமாள் படத்திற்கு சிலைக்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் பூசி அலங்கரிக்கவும். அடுத்து பெருமாளுக்கு என்ன நைவேத்தியம் வைக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளலாம். துளசி மாலை அணிவிக்கவும். அன்னம், சாம்பார் சாதம், பாயசம், வெண்பொங்கல் போன்றவை நைவேத்தியமாக வைக்கலாம். வெறும் துளசி தழை கூட பெருமாளுக்கு பிரியமானது. சனிக்கிழமை இரண்டாவது வாரம் செய்ய வேண்டிய பூஜை முறைகள் இப்போ என்னன்னு பார்க்கலாம். 1. தீபம் ஏற்றவும். நெய் தீபம் சிறந்தது. இரண்டாம் திருவாய்மொழி, விஷ்ணு சஹஸ்ரநாமம் அல்லது ஓம் நமோ நாராயணாய எனும் மந்திரத்தை ஜபிக்கவும். மூன்றாவது விஷ்ணு சக்கர தாழ்வு, சங்கு சக்கரம் உள்ள படிமம் இருந்தால் ஆரத்தி எடுக்கவும். நான்காவது துளசி தாழை அர்ச்சனை செய்யவும். 108 துளசி தழைகள் கொண்டு நமோ நாராயணாயா என்று சொல்லி அர்ச்சனை செய்யலாம். மதியம் செய்ய வேண்டியவைகள் முடிந்தால் ஆலய தரிசனம், பெருமாள் கோவில் செல்வது மிகுந்த சிறப்பானது. கோவிலில் வெண்ணெய், பால், வெல்லம் போன்றவை சமர்ப்பிக்கலாம். மாலை வழிபாடு சனிக்கிழமை என்பதால் அனுமன் சந்நிதி அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தரிசிக்கவும். பெருமாளின் கீர்த்தனை பாடலாம். சனிக்கிழமை இரண்டாவது வாரம் இத்தகைய வழிபாடு செய்தால் என்ன பலன்கள் மற்றும் விரத பலன் என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாம். குடும்பத்தில் அமைதி, செல்வ வளம் கிடைக்கும். கடன் துன்பங்கள் குறையும். திருமண, குழந்தை பாக்கியங்கள் விரைவில் கிடைக்கும். வாழ்க்கையில ஸ்பீச்சம் பெருகும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவல் வச்சு உங்களுக்கு உதவியா இருந்திருக்கும். சனிக்கிழமை இரண்டாவது வாரம் செய்ய வேண்டிய பூஜைகள் பற்றி இந்த வீடியோல பார்த்து மறுபடியும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.